இந்த கூட்டமா சேர்ந்து கொலை பண்றதும் இல்ல, நாம எல்லாரும் இன்னைக்கு அதை பண்ணியிருக்கோம். நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு பொண்ணை கொலை பண்ணியிருக்கோம். அவ கொலை பண்றது அப்படின்னோன்னா போய் கத்தியால குத்துறது அப்படிலாம் எதுவும் கிடையாது. வெறும் கமெண்ட் அடிச்சு அந்த பொண்ணோட உசுரை நம்ம பறிச்சிருக்கோம். ஒரு பொண்ணு தெரியாதனமா ஒரு தப்பு பண்ணிட்டா, தெரியாதனமா தப்பு பண்ணிட்டா, கவனக்குறைவு. அதுக்கு அந்த பொண்ணை திட்டி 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 அந்த பொண்ணை குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கி அந்த பொண்ணு அதுல இருந்து வெளியில வர முடியாம செத்தே போயிட்டா. அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பயங்கரமா வைரல் ஆச்சு. இந்த திருமுல்லைவாயில் பக்கத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்திருக்காங்க. அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஐடில வேலை பார்க்குறவங்க. பொண்ணு ஒரு அந்த அந்த கப்புளுக்கு ரெண்டு குழந்தை, ஒரு குழந்தை 5 வயசு ஆண் குழந்தை, ஒரு 7 மாச பெண் குழந்தை. அந்த குழந்தைய பால்கனியில வச்சு சோறு ஊட்டிட்டு இருந்திருக்கு அந்த அம்மா, சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கு. ஏதோ ஒரு வகையில மிஸ் ஆகி அந்த புள்ள மேலேருந்து கீழே விழுந்துருச்சு. அதுக்கு இந்த மழைக்கு போறதுக்காக தகர சீட்டு போட்டிருப்பாங்க இல்ல, அதுல அந்த புள்ள கிடக்கு வழுக்கிட்டு சினிமாவில வர மாதிரி பயங்கர பரபரப்பா இருக்கு. வழுக்கினே வருது அந்த பொண்ணு, அந்த குழந்தை. டப்புன்னு அக்கம் பக்கத்துல காப்பாத்துக்கணும்னு இருக்கிறவங்க எல்லாம் ஒண்ணு கூடி அந்த பிள்ளைய கீழே, ஒரு வேளை கீழே விழுந்துட்டா பெட்ஷீட்ல பிடிக்கணும், தலைவனை பிடிக்கணும், கீழே ரெடியா அந்த நெட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு குரூப்பு மேலே ஏறி அந்த குழந்தைய கரெக்டா அந்த காலை பிடிச்சி ஒரு பையன் அழகா எடுத்து அந்த குழந்தைய அந்த அம்மா கிட்ட கொடுத்துட்டான். அந்த அம்மா அந்த கையில அந்த குழந்தைய வாங்கி சந்தோஷப்படுது. அந்த ஒரு நிமிஷம் மட்டும்தான் சந்தோஷப்பட்டது. அடுத்த நாள்ல இருந்து அந்த வீடியோ பயங்கரமா வைரல் ஆகி எல்லாரும் என்ன பேசுனாங்க தெரியுமா? இவளுக்கெல்லாம் போய் புள்ளைய இவளுக்கெல்லாம் போய் புள்ள பிறந்திருக்கு பாரு, இவெல்லாம் அந்த புள்ளைய வளர்க்கறதுக்கு பெத்ததுக்கு பெக்காமலே இருந்திருக்கலாம், இவெல்லாம் ஒரு அம்மாவா? அந்த புள்ளைய ஒருவேளை செத்து இருந்தா அந்த அவதான் காரணம். அந்த புள்ள ஒருவேளை விழுந்து செத்து இருந்தா அதுக்கு அவங்க அம்மா காரணம். ஆனா அந்த அம்மா இன்னைக்கு செத்ததுக்கு நாம ஒவ்வொருத்தனும் காரணம், நம்ம ஒவ்வொருத்தனும் காரணம் சார். அந்த குற்ற உணர்ச்சி ஒருத்தனுக்கு கூட இருக்காது. நாம எல்லாரும் ஏன்னா அவங்களோட நிலைமையில உட்கார்ந்து இருக்கப்ப மட்டும்தான் அது என்ன வழி அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. இப்ப அந்த அம்மா செத்து போச்சு.
அனுதாபப்பட்டாங்கல்ல, கமெண்ட்ல ஆத்திரப்பட்டாங்கல்ல, ரொம்ப அக்கறையா நொக்குனாங்கல்ல. இப்ப யாராச்சும் ஒருத்தர் அந்த பிள்ளைய போய் தத்தெடுத்துப்பீங்களா என்ன? ஒரு 7 மாச குழந்தையும் ஒரு 5 வயசு குழந்தையும் அம்மா இல்லாம இப்ப அனாதை ஆயிடுச்சு. அந்த கல்யாணம், அந்த கப்புள் இருக்காங்கல்ல, 7 வருஷமா லவ் பண்ணி 5 வருஷம் 6-7 வருஷமா குடும்பம் நடத்தி இப்ப அந்த மனுஷன் பொண்டாட்டி இல்லாம நிக்கிறான். இவ்வளவு அக்கறையோட, ரொம்ப அக்கறையோட, நமக்கெல்லாம் வந்து எங்கேயும் எது தப்பு நடந்தாலும் பொருட்கள் அதுல இறங்கி உடனே தட்டி கேட்டுருவோம்ல. பேசலாம், என்ன வேணாலும் நம்ம பேசலாம், தப்பே கிடையாது. ஒரு அக்கறையில பேசலாம். யார எந்த லிமிட்ல வச்சு பேசணும்னு ஒரு இதே சோசியல் மீடியால எவ்வளவோ விஷயங்கள் வெளியில வந்துருக்கு. ஒரு அம்மா தன்னோட கள்ள காதலுக்கு தொல்லையா இருக்கு அப்படின்றதுக்காக புள்ளைய பக்கெட்ல அமுத்தி கொன்னது, தூக்கி போட்டு அடிச்சு கொன்னது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. சொத்துக்காக பெத்த தாய் தகப்பனை கழுத்து நெரிச்சு கொன்னது, பாட்டி, வயசான பாட்டி, இது எல்லாத்தையும் பார்த்து அவங்களுக்கு நம்ம என்ன விதமான ஒரு அந்த ஒரு ஒரு கோபத்தோட ஒரு ஆக்ரோஷத்தோட பேசுவாங்க இல்ல, அதே அளவுக்கு இந்த அம்மாவையும் ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மா அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க எல்லாரும் சொல்றாங்க, அந்த அம்மா எவ்வளவு பத்திரமா அந்த பிள்ளைய பார்த்துக்கிச்சு தெரியுமா, எவ்வளவு சந்தோஷமா ஒவ்வொரு நிமிஷமும் அந்த பிள்ளைய தூக்கிட்டு வரும் தெரியுமா. ரெண்டாவது பிள்ளைய பெத்தவங்க சார், ஒரு பிள்ளைய நல்லா கை தவறி ஒரு குழந்தை கையில இருக்கிறப்ப எப்படி ஸ்லிப்பா நமக்கு திமுறும், புள்ள கையில இருக்கவே இருக்காது. ஆனா அத ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ல, இந்த மாற்றாந்தாய் பிள்ளைய சொல்லுவாங்கல்ல, சித்தி பிள்ளைய கொடுமைப்படுத்துறாங்க, புடிச்சு அடிக்கிறாங்க, சூடு வைக்கிறாங்க, அந்த ரேஞ்சுக்கு போய் ஏதோ அந்த அம்மா பால்கனில இருந்து அந்த பிள்ளைய தூக்கி வீசுன மாதிரியே பேசுனாங்க. கமெண்ட் போட நாம எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு அந்த பொண்ணை கொன்னுட்டோம். அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிருக்கு, அவங்க ஹஸ்பண்டு ஆறுதல் சொல்லியிருக்காரு. அவங்க அப்பாவுக்கு இல்லாத, அதான் அந்த புருஷனுக்கு இல்லாத அக்கறை, அந்த பிள்ளைய பத்தி அந்த தாத்தா, அந்த பேரன் பேத்தி, அந்த தாத்தாவுக்கு இல்லாத அக்கறை நம்ம எல்லாருக்கும் இருக்குல்ல. அவங்க இவங்க பேச போனையே தூக்கி போட்டு கொஞ்ச நாள் பேசாம நம்ம அமைதியா இருப்போம்னு சொந்த அங்க இது கோயம்புத்தூருக்கு போயிருக்காங்க. அந்த அம்மாவோட சொந்த ஊர் கோயம்புத்தூர். அங்க அவங்க அப்பா அம்மா எல்லாரும் எங்கேயோ வெளில ஏதோ கல்யாணத்துக்கு போயிருக்காங்க, இவரும் எங்கேயோ வெளில வேலைக்கு போயிருக்காரு. திரும்ப வந்து பாக்குறப்போ அந்த அம்மா தூக்குல தொங்கி இருக்கு. மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்கன்றாங்கல்ல. அந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்குனது யாரு? ஆளானது அந்த அம்மா. ஆளாக்குனது யாரு? கொஞ்ச நாள் இப்ப அந்த நீயா நானால ஒரு ஷோல ஒரு பொண்ணு காஃபி கேட்டது இல்ல, அந்த பொண்ணை போட்டு என்ன அடி அடிச்சாங்க. அவங்களுக்கெல்லாம் இல்லாத அக்கறை, அவங்கள சுத்தி நான் அந்த பொண்ணுக்கு நமக்கு செத்த அந்த பொண்ணுக்கு நமக்கு என்ன பழக்கம்?
என்ன பழக்கம் அந்த பொண்ணுக்கு? நமக்கு அந்த பொண்ணுக்கு நம்மளை தெரியாது, அந்த பொண்ணுக்கு நம்ம யாரும் தெரியாது. ஈஸியா கமெண்ட் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கானுங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் நிதானமா எதுக்கு எப்படி ரியாக்ட் ஆகணும்? இதே அந்த பிள்ளைய கையை உடைச்சு போய் ஊருக்குள்ள பாருங்க சார், எவ்வளோ பேர் எவ்வளோ குடும்பம் எவ்வளோ பேரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. நேர கேட்க வக்கு இல்லாதவன் மட்டும்தான் முகம் தெரியாம அடையாளம் தெரியாம பேரு கூட தெரியாம கமெண்ட் அடிப்பான். அதை நீங்க உங்க வன்மத்தை நீங்க கொட்டிக்கிறீங்களா, இல்ல உங்களால முடியாத ஆதங்கத்தை வெளிப்படுத்த முடியாத ஆதங்கத்தை மறைஞ்சிருந்து கல்லெடுத்து அடிக்கிறதுக்கு அந்த மாதிரி அதை தயவு செய்து அப்படி யூஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொருத்தர், ஏன்னா நம்ம அட்டாக் பண்றது ஒவ்வொரு இண்டிவிஜுவலை, அந்த இண்டிவிஜுவல் அதுக்கு ஒர்த்தான்னு பார்த்துங்க. அட்டாக் பண்ணக்கூடாதுன்னே கிடையாது, தாராளமா பண்ணலாம். ஏன் அதே கமெண்ட்டை உன் நல்ல நேரம் அங்க இருந்தாங்க பொழைச்சிருச்சு, உன் புள்ள பொழைச்சிருச்சு, இன்னொரு முறை உன் புள்ள உனக்கு பிறந்திருக்கு காப்பாத்திக்க சொல்லலாம், பரவாயில்ல. நீ எல்லாம் பொம்பளையா இருக்கவே தகுதியில புள்ளைய பெத்துக்கவும் தகுதியை பெத்துட்டா மட்டும் போதுமா? உன் புள்ள கண்டிப்பா என்னைக்காச்சும் ஒரு நாள் செத்து தான் போகும். அந்த அம்மா கிட்ட சார். ஸோ நம்மெல்லாம் சேர்ந்து வாழ்த்துக்கள், ஒரு அழகான குடும்பத்தை சதைச்சிட்டு.